ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரங்கள் இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் மூன்று ஆறு, அதாவது மூன்றாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஏழாம் வீட்டில் நிகழும் சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, தொழில் போன்றவற்றிலும் ஆரோக்கியம், மாணவர்களின் கல்வி, பணம் போன்றவற்றில் என்னென்ன தாக்கங்களை, அதாவது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் ஏற்பட போகும் நன்மை தீமைகளை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் கன்னிராசி அன்பர்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சியானது சனி பகவானானவர் மீனராசியில் போய் அமர போற பெயர்ச்சியடைய போன்ற இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசியில் இருந்து ஏழாம் வீட்டில் நிகழும் இந்த பெயர்ச்சி நாள் ரெண்டரை வருட காலம் உங்களுக்கு மீனத்திலிருந்து காலகட்டத்தில் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டி இருக்குமா, எல்லாவற்றிலும் உங்களுக்கு என்ன நன் பிரதிகூலங்கள், என்ன அனுகூலங்கள் ஏற்பட போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் விளக்கில் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போட வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயமலா என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் விளக்கில் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக கேட்க முன் தெளிவான மிகவும் தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சம்பந்தமாகவோ கைரேகை சம்பந்தமாகவோ அல்லது உங்கள் ராசி பலன்கள் சம்பந்தமாகவோ எழுதி கேட்கலாம். மற்றும் பரிகாரங்களும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீரவோ இல்லாட்டி உங்களுக்கான ஏதாவது வெற்றி கிடைக்கவோ ஏதாவதுக்கான ஒற்று கேள்வி மட்டும் உங்கள் ஜாதகம் சம்பந்தமாக கைரேகை சம்பந்தமாக கேட்டுக்கொள்ளலாம். சரி, அந்த வீடியோவின் கீழே தான் கேட்டுக்கொள்ளலாம். எந்த ஃபோன் நம்பரில் வந்து தேவையில்லாத கேள்விகள் கேட்காதீங்கள். வேணுமெண்டா வடிவாக விரிவாக முழுமையாக பார்க்கறதுக்கு ஜாதகமோ கைரேகையோ பார்க்கறதுக்கு இந்த இதில் வந்து பார்க்கலாம். நான் முன்கூட்டியே காசு கட்டித்தான் நான் ஃபோன் நம்பர் மூலம் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு நேரம் இல்லை, மற்றும் காசு கட்டித்தான் நான் சொல்கிறேன்னா இதில் மட்டும்தான் இலவசமாக, அதாவது எனது சேனல்களில் மட்டும் Vasiragi என்று எடுக்கிற Channel என்ற Channel தான், அதில் மட்டும்தான் இல இலவசமாக சொல்லி வரேன். இந்த சேனலோட பேர் வந்து இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. தொடர்ந்து பார்க்கலாம் கன்னிராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகின்றது என்பதை. இந்த பேச்சியானது முதல்ல சுருக்க நோமலாக பார்த்துட்டு வந்து உங்களுக்கான ஒவ்வொரு திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை மற்றும் நிதி நிலைமை, மற்றும் உங்களோட தொழிலில், மாணவரோட கல்வியில், ஆரோக்கியத்தில் பரிகாரம் என்ன என்பதையெல்லாம் பார்க்கலாம். சரியா? ஏழாம் வீட்டில் நிகழும் இந்த சனி பெயர்ச்சியினால் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் அமைய போன்றார். இதனால சனி பகவான் மீனத்திலிருந்து என்னென்ன பலனை தரப்போகின்றார் என்பதை பார்க்கலாம். இரண்டரை வருட காலங்கள் கன்னிராசி என்பவர்களே, கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமரி அதிகரிக்கலாம். அதனை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கலாம். உங்கள் முன்னேற்றத்தில் தடைகள் மற்றும் தாமதங்களை நீங்கள் சந்திக்கலாம். இந்த கடினமான காலத்தில் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயற்பட வேண்டியிருக்கும். ஆன்மீக நடத்தை அதிகரித்து ஆன்மீகத்தில் ஈடுபாட்டை அதிகரித்துக் கொள்ளுங்கள். இறைவனை வழிபடுவதன் மூலம் நீங்கள் இந்த காலகட்டத்தை எளிதில் கடக்கலாம். உத்தியோகத்தை பார்ப்போம். பார்த்து திருமண வாழ்க்கை அப்படியே தொடர்ந்து மற்றவர்களை பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்பட போட்ட பலன்களை கன்னிராசி என்பர்களே. உத்தியோகத்தை பொறுத்தவரை தடைகள் மற்றும் தாமதங்களை எதிர்பார்க்கலாம். என்றாலும் மனம் தளராதீர்கள், நேர்மறையாக இருங்கள். பணிகள் மலை போல குவியலாம், வேலைப்பளு அதிகரிக்கலாம். எனவே குறிப்பிட்ட கால கெடுவிற்குள் பணிகளை முடிக்க அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். சில கா சக ஊழியர்கள் அல்லது நெருங்கிய கூட்டாளிகள் மூலம் நீங்கள் சில ஏமாற்றங்களை சந்திக்கலாம். தொழில் முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படலாம். விதிமுறைகளை நன்கு அறிந்து கொண்டு அதன்படி நடக்கவும், தவறான புரிந்துணர்வை தவிர்க்க வேண்டிய வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் தொடர்பு கொள்ளுங்கள். தவறான புரிந்துணர்வை தவிர்க்கவும் மற்றும் மற்றவர்களுடன் சக ஊழியர்களுடன் நட்புறவை மேற்கொள்ளுங்கள். கவனமாக இருக்கவும். வேலை செய்யும் இடத்தில் நம்ப நட நம் நம்பி நட காதை அதிகமாக நம்பாதீர்கள், யாரையும் ஏமாந்து விடுவீர்கள். சரியா? இந்த காலகட்டத்தில் குறுக்கு வழிகளில் பலனை தர வாய்ப்பில்லை. விடாமுயற்சியும் கடின உழைப்பும் மட்டுமே வெகுமதியை பெற்றுத்தர முடியும். நேர்மையானடனும் நேர் மனப்பான்மையுடனும் செயற்படுங்கள். பொறுமையுடனும் நிதானத்துடனும் விவேகத்துடனும் செயற்படுங்கள். ஆனால் குறுக்கு வழியை பயன்படுத்தார்கள், மற்றவர்களை ஏமாத்தாதீர்கள், நீங்களும் ஏமாந்துடாதீர்கள். கவனமாக இருங்கள், நம்பிக்கையுடனும் செயற்படுங்கள். சரி, காதல் மற்றும் குடும்ப உறவை பார்க்கலாம் கன்னிராசி என்பர்களே. இது காதலுக்கு சாதகமான காலகட்டம். ஒற்றையர்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தவும் பிணைப்பை வலுப்படுத்தவும் சாதகமாக இருக்கும். உங்கள் காதல் உறவு அர்த்தமுள்ளவராக இருக்க ஒளிவுமறைவின்றி செயல்பட வேண்டும். உங்கள் காதலுக்கு பெற்றோரின் ஆதரவு கிட்ட தாமதமாகலாம். ஆனால் நம்பிக்கையை இழக்காதீர்கள், தன்னம்பிக்கையுடன் செயற்படுங்கள். இது இறுதியில் உங்கள் உறவுகளை பலப்படுத்தும். எதற்கும் அவசரப்படாதீர்கள். மன அமைதி காண்பதில் கவனம் செலுத்துங்கள். சில நேரங்களில் விஷயங்கள் உங்கள் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும், கட்டுப்பாட்டை மீறி சென்றுவிடும். ஆகவே கவனமாக இருக்கும், ஏற்றுக்கொள்ளுங்கள். விரக்தி அடையாதீர்கள். சூழ்நிலையை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். அது உங்கள் உறவுகளுக்கு மதிப்பு சேர்க்கும் மற்றும் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும்.
அடுத்ததாக திருமண வாழ்க்கை. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல புரிந்துணர்வு வளரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக செயற்படலாம். அவர் பாசத்தை நீங்கள் உணரவும், பரஸ்பரம் ஒருவர் மீது ஒருவர் பாசமாக இருக்கவும், சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உறவில் சமரசத்தை காணவும், உறவில் மன அமைதியை நல்லிணக்கத்தை கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். சவாலான காலங்களில் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கவும். இது சவால்களை எளிதாக்கும் மற்றும் பிணைப்புகளை வலுப்படுத்தும். ஒருவருக்கொருவர் கனைத்து பேசி தீர்த்து கொள்ளுங்கள், விட்டு கொடுத்து செல்லுங்கள், புரிந்துணர்வை வளர்த்து கொள்ளுங்கள், அன்புடன் பழகிக் கொள்ளுங்கள். நிதிநிலை. இந்த காலகட்டத்தில் உங்கள் சம்பா உங்களை சம்பாதிக்கும் திறன் கூடும். கன்னிராசி என்பவர்களே, நீங்கள் மிகவும் அன்பானவர்கள், மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய நீங்கள். ஆனால் சந்தேக குணம் உங்களுக்கு இருக்கக்கூடியது ஒன்றாகும். அதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் மிகவும் கவனத்துடன் எந்த விஷயத்திலும் செயற்படவும். நிதிநிலை வந்து பண விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் உங்கள் சம்பாதிக்கும் திறன் கூடும், வருமானம் சீராகும். உங்கள் எதிர்கால நலன் குறித்து நீங்கள் பணத்தை சேமிக்கவும். இது எதிர்கால திட்டத்தை சிறந்த நேரமாக்கும். புத்திசாலித்தனமாக செயற்படுங்கள். சில எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். நிதி விஷயங்களில் முனைவுடன் முனைப்புடன் இருப்பது உங்களுக்கு மன அமைதியை தரும். கவனத்துடன் செயற்படுங்கள். நிதி விஷயத்தில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் சரி, நிதி பணத்தை கையாளும் போதும் சரி, கவனமாக இருக்கவும். உங்கள் வாழ்க்கை துணையின் நல்வாழ்வு கருதி அல்லது உங்கள் சொந்த நலன் கருதி நீங்கள் அதிக முதலீடு செய்யலாம். பட்ஜெட்டை மனதில் கொண்டு நிதி விஷயங்களை கையாள்வது நன்மை தரும். இல்லையென்றில் பணம் இல்லாமல் கூட கஷ்டப்பட வேண்டி வரும். ஊக வணிகம் மற்றும் சரக்கு வர்த்தகம் நேர்மறையான முடிவுகளை தரலாம். ஆனால் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் எச்சரிக்கையாக இருக்கவும். எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் செயற்படவும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும், திட்டமிட்டு செயற்படவும். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் உங்கள் எதிர்காலத்துக்கு அடித்தளமாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு சேமிப்பை மேற்கொள்ளவும். சிறு சிறு சேமிப்புகள் பெருவெள்ளமாக மாறும். சரி, மாணவர்களின் கல்வியை பார்க்கும். மாணவர்கள் கடினமாக உழைத்து சாதனை புரியலாம். மாணவர்களுடன் அர்ப்பணிப்பு உணர்வு காணப்படும். அதன் மூலம் நல்ல பலன் கிட்டும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் கவனமாக இருந்தால் எளிதில் வெற்றி காண முடியும் இயலும். கன்னிராசி மாணவர்களில் ஒரு சிலர் தாங்கள் தேர்ந்தெடுத்த துறையில் பிரகாசிக்கலாம். ஆராய்ச்சித்துறை மாணவர்கள் தங்கள் முயற்சி மூலம் நல்ல முடிவுகளையும் அங்கீகாரத்தையும் எதிர்பார்க்கலாம். உங்கள் அர்ப்பணிப்பு உங்கள் துறையில் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். விடாமுயற்சியின் தன்னம்பிக்கையுடனும் கல்வியில் விரும்பி படிப்பதன் மூலமும் உங்களுக்கு வரும் தடைகளை தகர்த்தெறிந்து நீங்கள் முன்னேறலாம். வெளிநாட்டில் உயர்கல்வி தேடுபவர்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருப்பதற்கு தெரிகின்றது. உங்களுக்கு அறிவை சக மாணவர்களுடன் பகிர்ந்து உங்களின் அறிவை சக மாணவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் உங்கள் அறிவையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இது பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். கன்னிராசியின் ஆரோக்கியத்தை பார்ப்போம். நம்ம மேம்பட்ட வாழ்க்கை வாழ நமது ஆரோக்கியம் இடமளிக்க வேண்டும். எனவே உங்கள் ஆரோக்கியம் மிக முக்கியமானது. அதனை நன்கு பேணிக் காக்க வேண்டும். அதிக பணிகளால் சோர்வு ஏற்படலாம். கூடுதலான பணிகளால், தொழிலால் உங்களுக்கு சோர்வு ஏற்படும். ஏற்படாமல் இருக்க சோர்வு ஏற்படாமல் இருக்க முறையான தூக்கம் மேற்கொள்ள வேண்டும். சரியோ? சிறிய உடல் உபாதைகள் இருந்தாலும் உடனடியாக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். பழங்கள் மற்றும் காய்கறிகளுடன் சீரான உணவை பராமரிக்கவும். அதிக தண்ணீரை அருந்தவும். அதிகப்படியான சர்க்கரை மற்றும் ஆல்கஹால் தவிர்க்கவும். சரியோ? சர்க்கரை உணவுகள், ஆல்கஹால் உணவுகள், பொதி செய்யப்பட்ட உணவுகளை, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கவும். உங்கள் முழங்கால் மற்றும் எலும்புகளுக்கு கவனம் செலுத்துங்கள். எலும்புகளுடன் சம்பந்தமான நோய்கள் வரப்பாக்கும் கன்னிராசி என்பவர்களை வலுவான எலும்புகள் மற்றும் மூட்டுக்களுக்கு உங்கள் உணவில் பச்சை இலை காய்கறிகள் சேர்த்துக் கொள்ளுங்கள் கன்னிராசி என்பவர்களை. மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரம் வந்து கன்னிராசி என்பவர்களுக்கான பரிகாரம், சனிக்கிழமையில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவுத்தானம் செய்யுங்கள். தினமும் அனுமான் சாலிசை படிக்கவும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமான் மற்றும் சனி பகவானை வணங்கி வருவதுடன் புதன் கிழமையில் சரஸ்வதியையும் சரஸ்வதிக்கும் வெள்ளைப்பூ கொண்டு அர்ச்சனை செய்து வரவும். சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானம் செய்யுங்கள். சனிக்கிழமையில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கவும். நாய்கள், காய்கை காக்கைகள், பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உயிரினங்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர்களை வைக்கவும். முதியோருக்கு மரியாதை செலுத்துங்கள். முதியோர்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு, கல்வி கற்க விருப்பமிருந்தும் கல்வி கற்க இயலாமல் இருப்ப மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும். நீங்களுக்கே கஷ்டம் நீங்கள் நினைத்தால் அவர்களுக்கு கல்வி கூட கற்பிக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி.